எல்லோருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் உங்களுடைய அம்மா வீட்டிலேருந்து கல்யாணம் ஆன பிறகு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரக்கூடாத பொருள், அதாவது அம்மா வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு தெரியாமல் கூட இப்போ நான் சொல்கிறேன், பத்து பொருளை கொண்டு வரவே வராதீங்கம்மா. இதனால் தீராத பிரச்சனையும் வறுமையும் உங்களுக்கும் உங்கள் அம்மா வீட்டுக்கும் நிறைய தகராறுகள், நல்லா இருக்கிற குடும்பம் கூட பிரச்சனை ஆகிடுமா. அப்படிப்பட்ட ஒரு சில பொருளை பற்றி சொல்ல போகிறேம்மா. இதுவரை நீங்கள் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்ற பரவாயில்ல, விட்டுருங்க, இனிமேல் செய்யவே செய்யாதீங்கம்மா. ரொம்ப எளிமையான பதிவு தாம்மா. எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அம்மா வீடு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. கல்யாணம் ஆகிட்டு வந்த உடனே கூட தான் நம்ம இருந்தப்போ எப்படி அம்மா வீடு இருந்ததோ அதே மாதிரி இனிமேல் இருக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? அது மாதிரி நினைக்கிற எல்லாருமே சாஸ்திர ரீதியாக ஒரு சில பொருளை கொண்டு வரக்கூடாதுமா. அதில் ரொம்ப முக்கியமான பொருள் வந்து உங்கள் அம்மா வீட்டிலேருந்து கூர்மையான எந்த ஒரு பொருளும் நீங்கள் வாங்கிட்டு வரவே கூடாது. அதாவது அரிவாள், கத்தி, அருவாமனை, ஊசி, இது மாதிரிலாம் நீங்கள் எடுத்து செல்லவே கூடாது. இதனால் ரெண்டு வீட்டுக்கும் பகை ஏற்படுமா. முக்கியமாக இதை தவிர்த்துருங்க. ஒரு உங்கள் ஊரில் இல்லைங்க, நான் இங்கே வாங்க முடியாது, எங்கள் ஊரில் தான் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், நான் எங்கள் அம்மாவை வாங்கி வச்சுருக்க சொல்கிறேன்றப்போ அதை உங்கள் அம்மா வாங்கி வீட்டுக்குள்ளே வைக்காமல் வெளியே வைக்க சொல்லுங்கம்மா. அதை வாங்கின காசுக்கும் நீங்கள் காசு கொடுத்துருங்க. உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் ஃப்ரீயாக அந்த மாதிரி பொருளை எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது கூர்மையான பொருள், கத்தி, அருவாமனைலாம் எடுத்துகிட்டே போகக்கூடாதுமா. அது ரொம்ப நல்லதே கிடையாது. ரெண்டு வீட்டுக்கும் பிரச்சனை ஏற்படும். ரெண்டாவதுமா, வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்துகிறோம் இல்லையா, தொடப்பம், முறம், மாப்பு. இப்போ தொடப்பம்லாம் வந்து மகாலட்சுமியின் சொரூபமாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தாய் வீட்டிலேருந்து தொடப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி அடியோடு சுரண்டி உங்கள் மாமியார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆகிடுமா. அதனால் தொடப்பம், முறம், மாப்பெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரவே கூடாது. இதெல்லாம் ரெண்டு வீட்டாருக்குமே பிரச்சனை வரும், நிம்மதி இல்லாமல் போகுமா. முக்கியமாக இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது, இப்போது புதுசாக திருமணமானவங்களுக்கெல்லாம் மளிகை சாமான சீதனமாக கொடுக்க வழக்கம் இருக்குது. இல்லை வருடாந்தோறும் ஒரு நாளில் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை கொடுப்பாங்க. இதை வந்து வந்து வருட வருட வருடாந்திர சாமான் வாங்கி தர்றதுன்னு கூட சொல்லுவாங்க. இது மாதிரி உங்கள் வீட்டில் வாங்கி தரும் பொழுது அந்த வாங்கி தர பொருளில் முக்கியமாக புளின்ற ஒரு பொருள் இருக்கவே கூடாது. அது சீதனமாகவோ ஃப்ரீயாகவோ கடனாகவோ உங்ககிட்டேருந்து அவங்ககிட்ட நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் யார்கிட்டேருந்து வாங்குறீங்களோ அவங்களுக்குள்ள உங்களுக்கு விரிசல் வந்துருமா. அதனால் புளி இப்போ ஒரு சீதனமாக உங்களுக்கு கொடுக்கல, உங்கள் அம்மா வீட்டில் நிறைய புளிலாம் விற்பாங்க, அங்கே நல்லா இருக்கும் குவாலிட்டி, அதனால தான் நான் வாங்கிட்டு போகிறேன்றது கூட இலவசமாக வாங்கிக்காதீங்க. புளிலாம் வாங்கவே கூடாதுமா, அது ரொம்ப தவறான விஷயம், உறவுகளுக்குள்ள பிரச்சனை வருமா. அடுத்து ஒரு முக்கியமான பொருள், நம்முடைய வீட்டில் வந்து ஈமச்சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து நம்ம ரெகுலராகவே பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட பொருள் வந்து எண்ணெய். எண்ணெயை உப்பையும் தெரியாமல் கூட தாய் வீட்டிலேருந்து வாங்கிட்டு போகவே கூடாது. இதனால் பல பிரச்சனைகள் வரும். இதில் முற்றிலுமாக தவிக்கணுமா தவிர்க்கணும். தாய் வீட்டிலேருந்து நல்ல நல்லா வாங்கிட்டே போகக்கூடாதுமா, அது ரொம்ப தவறான விஷயம். அதே மாதிரி தாய் வீட்டில் பயன்படுத்திய விளக்கு பூஜை அறையிலையோ அல்லது வரவேற்பு அறையிலையோ ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்குது.
அந்த விக்க அந்த விளக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க பயன்படுத்திட்டு வராங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றி வச்சுருக்காங்க அப்படின்றப்போ அந்த விளக்கையோ அதையோ நீங்கள் எடுத்துகிட்டு போகவே கூடாதுமா. விளக்கானது வீடு முழுதும் வெளிச்சத்தை கொடுத்து நேர் வினைகளை ஏற்படுத்தி இருக்கும். அந்த விளக்கை நீங்கள் இங்கேருந்து அங்கே எடுத்துக்கும் போகும்போது உங்கள் பிறந்த வீட்டில் இருள் சூழ்ந்து போயிடும். உங்கள் வீட்டில் பிரச்சனை, வறுமை, தரித்திரம்லாம் தாண்டவம் ஆடுமா. அதனால் உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி விளக்குகள், பூஜை அறையில் இருக்கிற பொருட்கள், அதே மாதிரி பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்கள் இதெல்லாம் தெரியாமல் கூட எடுத்துகிட்டு போகவே கூடாது. ஒருவேளை உங்கள் அம்மா வீட்டில் விளக்குலாம் வச்சுருக்காங்க, அது இதுவரையும் பயன்படுத்தலை, புதுசாக தான் இருக்குன்றப்போ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் பயன்படுத்தாத எந்த ஒரு பொருளையும், அவங்க பயன்படுத்தின எந்த ஒரு பொருளையும் நீங்கள் கொண்டு போகக்கூடாதுமா. அது ரொம்ப நல்லதே கிடையாது. அது உங்களுக்கும் பிரச்சனை, தாய் வீட்டுக்கும் பிரச்சனை, சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான ஒரு பொருள், அந்த காலத்தான் வீட்டில் வந்து அழாக்குன்னு சொல்லுவாங்க, அரிசி அளக்கிற படின்னு சொல்லுவாங்க. அந்த படியை வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து பூஜை செய்வாங்க. பொங்கல்லாம் வந்ததுன்னா கூட அந்த அந்த அரிசி படியை கழுவி குங்குமஞ்சள்லாம் வைக்கிறோம்ல, இது கிராமப்புறத்தில் என்ன கூட செய்கிறாங்கம்மா. அந்த அழாக்கு படியை எடுத்து வருதல் கூடவே கூடாது. இது ஒரு குடும்பத்தோட தானியங்கள் நிர்வகிக்கும் ஒரு படியாக கருதப்படுதுங்க. இது தாய் வீட்டிலேருந்து எடுத்து வந்தீங்கன்னா தாய் வீட்டுக்கு வறுமை ஏற்படும். முக்கியமாக உங்கள் வீட்லேயே வந்து எந்த ஒரு பொருளும் சேரவே சேராது. ஒரு வீட்டிலேருந்து ஒரு இன்னொரு வீட்டுக்கு கொண்டு வரும்போது உங்கள் வீட்லேயும் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி இப்போ திருமணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் சமைச்ச சாப்பாடுலாம் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க, அது நல்லது தான். ஆனால் வீட்டில் வந்து அசைவ சாப்பாடு சமைச்சிருந்தாங்க அம்மா வீட்டில் அப்படின்றப்போ அது தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரவே கூடாது. அங்கே சாப்பிட்டு வரலாமே தவிர அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதை முற்றிலும் தவிர்த்து நல்லது. இதில் பெண்கள் செஞ்சுட்டு வரீங்கன்றப்போ இனிமேல் தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. இது ரொம்ப தவறான விஷயமா. மூணாவது, இப்போது நிறைய பேர் வந்து அது மாதிரி அசைவம் கொண்டு போகிறாங்கன்றப்போ இரும்பு ஆணையெல்லாம் போட்டு அனுப்புவாங்க. எதுக்காக? இது துர்சக்தி, கெட்ட சக்தி நம்மக்கிட்ட வந்துட போகுது அப்படின்றதுக்காக. அப்படிப்பட்ட பொருள் நீங்கள் எடுத்துகிட்டு வரவே வேண்டாமா நம்ம. ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து ரொம்ப தூரம் வரும். அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று நம்ம தொடர்ந்து வந்ததுனா கூட நம்ம வீட்டில் பிரச்சனை தான் இல்லைங்களா? அதனால் வேண்டவே வேண்டாம், அது மாதிரி எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் நம்ம வசிக்கிற இடத்துல வந்து கோலமாவு கிடைக்காதால தாய் வீட்டிலேருந்து கோலமாவு வந்து வாங்கிட்டு போவாங்க. கோலமாவு இலவசமாக எடுத்து வருதல் என்பது கூடவே கூடாது. வேணும்னா அதுக்கான காசை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கலாம், ஃப்ரீயாக மட்டும் எடுத்துகிட்டு வரவே கூடாதுமா. இது ரொம்ப முக்கியமான பதிவு. அதே மாதிரி தாய் வீட்டிலேருந்து முருங்கைப்பூ, முருங்கை இலை, முருங்கைக்காய், அகத்திக்கீரை, பாவக்காய், கருவேப்பிலை, இது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் தெரியாமல் கூட வாங்கிட்டு வரவே கூடாதுமா. இது ரொம்ப முக்கியமான பொருள். எதுக்காக அப்படின்றப்போ இது எல்லாமே கசப்பு சம்மந்தப்பட்ட பொருள்கள்மா. உங்கள் வீட்டில் ஒரு கசப்பான நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும், அதுக்கு நம்மளே வழிவகுக்க வேணாம் இல்லைங்களா? அதனால் இப்போ நான் சொன்ன பொருளை ஏதாச்சும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ தயவு செஞ்சு இனிமேல் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரவே வராதிங்க. ஏன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது பொதுவாக அம்மா வீடு அப்படின்றப்ப எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வீடு இல்லைங்களா? நம்ம வீட்டில் ஏதாச்சும் பெரிய ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு தான் போகணும்னு நினைப்போம். அந்த அம்மா வீடு நல்லா இருந்தால் தான் நம்ம நிறையா வாழ முடியும். தாய் வீட்டுக்கு போனால் நம்மளுக்கு பிடிச்சது செய்வாங்க, பிடிச்ச மாதிரி ரொம்ப நேரம் தூங்குவோம், பிடிச்சதை பேசுவோம், இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், எந்த ஒரு கட்டுப்பாடும் நம்ம அம்மா வீட்டில் நம்மளுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட அம்மா வீடு ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நல்லா இருக்க முடியும். நம்ம கஷ்டம்னு போய் உட்காரத்துக்கு கூட அந்த இடம் வேணும் இல்லைங்களா? அதனால இப்போ நிறைய பேர் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ அம்மா நம்மளால் வச்சிருக்க பாசத்தால் அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுப்பாங்க, சமைச்ச குழம்பெல்லாம் கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுது இல்லையா, இது மாதிரி பொருள் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது, அம்மா அம்மா வீட்டுக்கு பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா தயவு செஞ்சு கொண்டு போகவே போகாதீங்கம்மா. அவங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க அப்படின்றப்போ அம்மா வீட்டில் இருந்து வரும்பொழுது அழுதுட்டோ புலம்பிட்டோ வரவே கூடாதுமா. அதனால் பண்ணீங்க அப்படின்றப்போ நீங்கள் வந்து அவங்க வயிற்றுல பிறந்தவங்க இல்லையா, நீங்கள் பிறந்த வீடு, நீங்கள் அங்கே வந்து வயிறு எரிஞ்சோ அழுதுட்டோ அந்த வீட்டிலேருந்து நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த வீட்டில் உங்கள் அண்ணன் தம்பி வந்து முன்னேறவே மாட்டார், ரொம்ப கஷ்டமான நிலைக்கு தள்ளப்படுவார். அதனால் எப்போவுமே எங்கள் அம்மா எங்கள் அத்தைங்கெல்லாம் எங்கள் வீட்டிலேருந்து போகிறப்ப கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்கன்னா கூட அவங்க எங்கள் வீட்டிலேருந்து அழவே மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் தம்பிங்க நல்லா இருக்கணும், நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுறோம். எங்கள் வீட்டிலேருந்து நான் வரப்போ எங்கள் தம்பி நல்லா இருக்கணுன்றது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அழுதுன்னு வர மாட்டேன். சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அங்கேருந்து பொறுமையாக தான் வருவேன். தாய் வீடு வந்து ரொம்ப முக்கியமான இடமா. அதனால் எந்த காலத்து இப்போ நீங்கள் திருமணம் ஆன பிறகு நீங்கள் நல்ல ஒரு நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, நல்லா சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிடி நல்லா ஒரு பிடி சோறு நல்லா சாப்பிட்றீங்க, அவங்க அம்மா வீடு ஒரு பிடி சோறு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு அந் அவங்களுக்கு நீங்கள் அதை வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். நம்ம அது மாதிரி கஷ்டமாக இருந்தோன்றப்ப அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்கம்மா. நம்ம என்ன பண்ணுவோம், கல்யாணம் ஆன பிறகு நம்ம என்ன தான் பார்த்துக்கிட்டா கூட ஒரு சில விஷயங்கள்லாம் கணவரை மீறி நம்மளால் செய்ய முடியாது இல்லையா? நம்ம எடுத்து சொன்னோன்றப்ப எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அவங்க அம்மா கணவருக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம உங்களுக்கும் உங்கள் அம்மாலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எப்பவுமே தாய் தந்தையரை மட்டும் கைவிடவே விடாதீங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பசங்க நல்லா பார்த்துப்பாங்க, அம்மா அப்பாவை கவனிக்காம விட்டுருவாங்க. ரொம்ப பெரிய பாவமா, இந்த பாவத்துக்கு தண்டனை உலகத்தில் வந்து இல்லவே இல்லையா, மே அவ்வளோ பெரிய மிகப்பெரிய பாவமா. அதனால எப்பவுமே தாய் தந்தையரை நல்லா கவனிச்சுக்கோங்க. உடன் பிறந்தவங்க நம்ம செய்கிறாங்க செய்யலை, நம்மளுக்கு கொடுக்குறாங்க கொடுக்கல, அதெல்லாம் அடுத்தபட்ச விஷயம். அவங்க நல்லா இருக்கணும், அதை மட்டுமே யோசிங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களை சுற்றி எவ்வளோ சொந்தக்கார் எவ்வளோ இருந்தாலும் அவங்க டக்குன்னு வந்து நிற்பாங்கம்மா. உங்களுக்கு ஒன்று உங்களை பார்க்கக்கூடாது, உங்களை பார்த்தா அவங்களுக்கும் அந்த வியாதி ஒட்டிக்கும், உங்களை பார்த்தா அவங்களுக்கும் அதெல்லாம் ஆகுனா கூட அவங்க தடுத்து நிறுத்தவே முடியாது. உங்களுக்குன்னா டக்குன்னு வந்து நிற்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பின்னாடி இது மாதிரி ஆகும், அதனால் இப்போ நம்ம இதில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு ஒதுங்கி போக மாட்டாங்க. நம்ம கூடயே நின்று ஆணி வேற நம்மளுக்கு பலம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அவங்க எதாவது நம்மளுக்கு பிடிக்காம தான் பண்ணியிருப்பாங்க, அதில் மனசில் எடுத்துக்காதீங்க. ஒருவேளை அந்த உறவு இல்லை அப்படின்றப்போ நீங்கள் இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்களான்றதை யோசிச்சு பாருங்கள். அவங்க நம்மளுக்கு பிடிச்சது பிடிக்கல, அவங்க நம்மளா நல்லா பார்த்துக்கிறாங்க பார்த்துக்கல, நம்ம அவங்களால தான் இந்த பூமிக்கு வந்துக்கிறோம், நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், நல்லா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிரிப்பாச்சும் நம்ம முகத்தில் வருது இல்லையா, அதுக்கு அவங்க தான் காரணம். என்றைக்குமே அவங்க நன்றி உணவோடு இருங்கம்மா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.